அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால், வாழ்க்கையில் நாம் வெற்றி அடைவதற்கு முக்கியமாக, மிக முக்கியமாக நமக்கு தேவையான ஒன்று இலக்கு. அந்த இலக்கு எப்படிப்பட்டது, அந்த இலக்கு எவ்வாறாக இருக்கிறது, அந்த எவ்வாறான இலக்கு என்பதை பொறுத்துதான் நாம் எவ்வாறு, எவ்வளவு காலத்தில், எவ்வளவு நேரத்தில், எந்த இடத்தில் வெற்றியடைய போகிறோம், எந்த துறையில் சாதிக்கப் போகிறோம் என்பது அந்த இலக்கில் தான் உள்ளது. அந்த இலக்கினை நிர்ணயிப்பது எப்படி, இலக்கினை கண்டறிவது எப்படி என்பதுதான் இந்த காணொளி. இலக்கினை கண்டறிவது, இலக்கு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய கற்பனையின் உச்சமாக இருக்க வேண்டும். உங்களால் ஒரு விடயத்தை கற்பனை செய்ய முடியும் என்று சொன்னால் அந்த விடயத்தை உங்களால் கண்டிப்பாக நிறைவேற்ற முடியும். காரணம், உங்களால் முடியாத ஒரு விடயத்தை உங்களுடைய மூளையும் கற்பனை செய்யாது. இது சுவாமி விவேகானந்தருடைய வாக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு கற்பனை செய்கின்றீர்களோ அந்த அளவுக்கு விடயங்களை உங்களுடைய உடல் உங்களுடைய மூளையின் உதவியுடன் செய்து முடிக்கும். எனவே ஒரு நல்ல விடயத்தை நீங்கள் எந்த அளவு உச்சத்தில் கற்பனை செய்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய இலக்கு. முதலாவது. இரண்டாவதாக, உங்களுடைய இலக்கு உங்களை தவிர எந்த ஒரு விதத்திலும் உங்களை சுற்றியுள்ளவர்களையும் உங்களை சாராதிருப்பவர்களையும் ஒரு பொழுதும் பாதிக்கக்கூடாது. உங்களுடைய லட்சிய பாதையில் பயணிப்பவர்களை தவிர வேறு எவரையும் அந்த இலக்கு பாதிக்கக்கூடாது. மூன்றாவது, இலக்கு உங்களுடைய இலக்கினால் உங்களுக்கும் பிறருக்கும் பல நன்மைகள் ஏற்பட வேண்டும். இந்த மூன்று விதிகளும் உங்களுடைய இலக்கிற்கு இருக்குமாயின் அதுதான் உங்களுடைய இலக்கு. அந்த இலக்கினை நீங்கள் நோக்கி தாராளமாக முன்னேறலாம். அடிக்கடி அந்த இலக்கு உங்களுடைய கண்முன் வந்து செல்லும். கற்பனையோ சரி, கனவுகளிலோ சரி, அந்த இலக்கு உங்களுக்கு வந்து வந்து செல்லும். எனவே அதுதான் உங்களுடைய இலக்கு. உங்களுடைய இலக்கு எது என்பதை நீங்கள் தான் நிர்ணயிக்க வேண்டும். அந்த இலக்கில் எதுவிதமான திறமையும் உங்களுக்கு இல்லாவிடினும் பிரச்சனை இல்லை, எதுவிதமான ஒரு முன் அனுபவமும் இல்லாவிடினும் பிரச்சனை இல்லை. முதல் அடி எடுத்து வைத்தால் தான் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியும். குளத்தில் விழுந்தால் தான் நீச்சல் பழக முடியும். ஆகவே முதல் அடி எடுத்து வைத்தால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது தாராளமாக தெரிய வரும். முதல் படிதான் கஷ்டம், மீதி அனைத்தும் சுலபமாக இருக்கும். எனவே உங்களுடைய சரியான இலக்கை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். அந்த இலக்கிற்கேற்ற வேகத்தை, உந்துதலை உங்களுடைய உள்ளத்திலிருந்து நம்பிக்கை மூலமாக தளராத முயற்சியோடு கொடுத்து கொண்டே இருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடி எடுத்து வைத்துக் கொண்டே இருங்கள் உங்களுடைய லட்சியத்தை நோக்கி. என்றோ ஒரு நாள் உங்களுடைய லட்சியம் உங்களை வந்து சேரும் என்பதில் எதுவிதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் புதுவை தமிழன்.